இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, தூய ஆவியின் துணையால் நாங்கள் நல்ல முறையில் வாழவும், ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்தவும் ஊக்கமூட்டவும் நீர் கொடுக்கின்ற ஆற்றலுக்காகவும் சக்திக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஒருவரை ஒருவர் நாம் ஊக்கமூட்டி வாழ வேண்டும் என்றும், நம்முடைய வாழ்க்கை நாளை இருக்குமோ இல்லையோ, இன்றே நாம் இறைவனின் அருளை பெற்று வாழ வேண்டும் என்றும், தீய செயல்களை விட்டுவிட்டு நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்றும் அழைப்பு விடுக்கின்றது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், தொழுநோயாளர் இயேசுவிடத்திலே வந்து, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று முழந்தாள் படியிட்டு வேண்டினார். இயேசு அவர் மீது பரிவு கொண்டு தமது கையை நீட்டி அவரை தொட்டு அவரிடம், நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்கிற்று என்று நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து இரக்கம் நிறைந்தவராக வாழ்ந்தார். மக்கள் மீது பரிவு கொண்டு உணவு கொடுத்தார். மக்கள் மீது பரிவு கொண்டு பாவங்களை மன்னித்தார். மக்கள் மீது பரிவு கொண்டு சுகப்படுத்தினார். இதோ ஆண்டவரின் அருளை நாள்தோறும் உணர்ந்து கொண்டிருக்கிற நாம், ஆண்டவரிடத்திலே ஜெபித்து அற்புதங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிற நாம், இனி வருகின்ற நாட்களிலே கடவுள் விரும்புவதை செய்கின்ற மக்களாகவும், தூய ஆவியை பெற்றுக்கொண்ட நாம் நல்ல எண்ணங்களை பெற்று மற்றவர்களுக்கு உதவி செய்யும் உள்ளத்துடன் வாழவும் இரக்கத்தோடு வாழவும் இறைவன் அருள் தர வேண்டுமென்று இறைவனிடத்தில் ஜெபிப்போம். ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது நமக்கு அவர் தேவையான ஆசீர்வாதங்களை நிறைவாக தருவார். ஆண்டவரே, உள்ளத்தில் இருக்கிற எண்ணங்களை அறிந்து உதவுகின்றவரே, எங்களுக்கு உதவி அருளும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.